அண்ணா வணக்கண்ணே.
வணக்கங்க.
அண்ணா உங்கள் பேர்?
பழனியாண்டி.
பழனியாண்டி. இது எந்த ஊர்ண்ணே இது?
இது திருப்பட்டூர். ஆமாம்.
திருப்பட்டூர், திருச்சி மாவட்டம் இல்லையா?
ஆ, திருச்சி மாவட்டம்.
ஓகேண்ணா. ஆனால் எங்கே பார்த்தாலும் தரமான செம்மறி ஆடுகள் வந்து வச்சுருக்கீங்க நீங்கள் உங்கள் பட்டியில்.
ஆமாம்.
ஓகேண்ணா. மொத்தம் வந்து எத்தனை ஆடு இருக்குது உங்கள்கிட்ட?
நம்மதில் வந்து குட்டியில் 20, ஆட்டில் ஒரு 70 இருக்குது. இது 50 இருக்குது.
ஓகே, மொத்தம் 50 இருக்குது.
ம்.
ஓகே, மொத்தம் ஒரு 120 உருப்படி இருக்குது இப்போ.
அவ்வளோ இல்லைங்க, 70 75 இருக்குது.
ஆ, 75 இருக்கும் மொத்தம்.
ம்.
சரி ஓகேண்ணா. எத்தனை வருஷமாக இந்த ஆடு வளர்ப்பில் இருக்கீங்க நீங்கள்?
இது இப்போ ஒரு 6-7 வருஷமாக இருக்குது.
6-7 வருஷமா. அதுக்கு முன்னாடி என்ன பண்ணீங்க?
அதுக்கு முன்னாடி விவசாயம் தான் பார்த்தேன்.
விவசாயமா?
ம்.
சரி ஓகேண்ணே. ஆனால் உங்களோட வயசு என்னண்ணே?
என் வயசு 46.
46.
ம்.
சரி ஓகேண்ணே. ஆனால் இந்த ஆடு வளர்ப்பில் வந்து இறங்கணும்னு எதனால் ஆர்வம் வந்துச்சு விவசாயத்துலேருந்து வரும்பொழுது?
இது வந்து இதில் கொஞ்சம் பரவாயில்லைங்க.
ஆ, நல்ல வருமானம் கிடைக்கும்னு சொல்ல வரீங்க.
நமக்கு ஓரளவு பரவாயில்ல.
ஆ,
அது ஏதோ வருஷத்துக்கு ₹1 1.5 ரூபா கிடைக்கும்.
ஓகே ஓகே. 1.5 லட்ச ரூபா வருமானமே கிடைக்கும்.
நம்ம செலவு போக ஒரு 1.5 ரூபா கிடைக்கும்.
ஓகே Okay okay.
ஆ
அப்போ நீங்கள் சொல்கிறத பார்த்தா வந்து வருஷத்துக்கு வந்து ஒரு 1.5 லட்சம் அப்படின்னாக்கா ஒரு மாதம் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா கிட்டத்தட்ட வந்து ஒரு 15,000 பக்கம் வருமானம் வந்து எடுக்கலாம்னு சொல்ல வரீங்க.
ஆ கிடைக்கும். நம்ம கூலி கிடைக்கும்.
ஆ, கூலி கிடைக்கும்.
நம்ம கூலி கிடைக்கும்.
ஓகே ஓகே, சூப்பர்ண்ணே. ஆனால் மேலும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா விவசாயத்தை ஒப்பிடும் பொழுது இந்த கால்நடை வளர்ப்பு வந்து உங்களுக்கு லாபம் தரக்கூடிய தொழிலாக தான் இருக்கு இல்லையா?
ஆமாம் ஆமாம்.
ஓகே சரிண்ணே, ரொம்ப அழகாக சொன்னீங்க.
ம்.
ஆனால் மேலும் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா இந்த 75 ஆடுகள் வளர்ப்பு முறை வந்து எப்படி மேய்ச்சல் ஓட்டுறீங்களா இல்லை எப்படிண்ணே?
ஆமாம், மேய்ச்சலுக்கு தான் போவோம்.
மேய்ச்சல் தான் போகுமா?
ஆமாம், மேய்ச்சலுக்கு தான் போவோம்.
ஓ ஓகே ஓகே. இப்போ மேய்ச்சல்னா வந்து இப்போ காலைல ஓட்டிட்டு இப்போ சாயங்காலம் அழைச்சி வருவீங்களா?
ஆமாம், இப்போ 11 மணிக்கு போனோம்னா நைட்டு 7 மணிக்கு தான் வருவோம்.
ஆ, ஓ அப்படியா?
ஆமாம், ஃபுல் மேய்ச்சல் தான்.
Okay okay. Full and full மேய்ச்சல் தான். சரி ஓகேண்ணே. என்னதான் மக்கள் வந்து இந்த ஆடு வளர்ப்பில் இறங்கி ஒரு லாபம் சம்பாதிக்கலாம்னு நினச்சாலுமே வந்து இந்த ஆடுகளுக்கு வந்து நோய்கள் அதிகமாக தாக்கி பாதிப்பு அதிகமாக ஏற்படுத்துங்கிற மாதிரி நிறைய பேர் சொல்கிறாங்க.
ம். ஆமாம்.
அந்த வகையில் உங்கள்கிட்ட உள்ள ஆடுகளுக்கு வந்து என்ன நோய்கள்லாம் வருது, அதை எப்படி சமாளிக்கிறீங்க?
நோய் வந்து வெயில் நாளில் வந்து வெக்கை வரும். அது வந்து ஈட்டி ஊசி இந்த மாதிரி போட்டு கொஞ்சம் சால்வ் பண்ணிடுவோம்.
ம். ஓகே.
மழை நாளில் வந்து வாப்புண்ணு இந்த மாதிரி வரும்.
ம்
அதுக்கு வந்து முன்னாடியே வந்து கொஞ்சம் வராத தடுக்கிறதுக்காக ஊசி போடுவோம்.
ம்.
போட்டு ஓரளவு தடுக்கிற அளவு தடுக்கும்.
ஓகே.
கொஞ்சம் சேதம் ஆகிற கண்டிஷனில் சேதம் ஆயிரும்.
ம். ஓகே ஓகே. கண்டிப்பாக இருக்க தான் செய்யும் ஓரளவு இல்லையா?
கண்டிப்பாக இருக்க தான் செய்யும்.
சரி ஓகேண்ணே. இப்போ வாப்புன்னு வருது அப்படின்னாக்கா வந்து மழை காலத்தில் மட்டும் தான் வருதா இல்லை எப்படி?
மழை காலத்தில் மட்டும்தான் வரும்.
ஓகே, அந்த கோமாரி சொல்லக்கூடிய வாப்புன்னு இல்லையா?
ஆமாம், கோமாரி.
ஓகே. இப்போ அது வந்து நான் என்ன பண்ணுவீங்க தடுப்பு முறை?
அந்த மாதிரி முன்னாடியே ஒரு தடுப்பூசி போடுவேன்.
ஓகே.
தடுப்பூசி போட்டு கேட்கல அப்படின்னாக்கா
ம்.
நாங்கள் சும்மா இந்த லோக்கலில் வந்து ஏற்கனவே நாங்கள் வாங்கி வச்சுக்குவோம்.
ம்.
பினாமில்லு, டெராமிஷனு, அந்த இன்னொரு மருந்து பேர் ஞாபகம் இல்லை, மேனாப்ளக்ஸு, இது வந்து காய்ச்சலுக்கு இந்த மாதிரி மருந்தை உபயோகப்படுத்துவோம்.
ஆ. ஓகே. ம் ம். ஓகே.
அடுத்து வந்து வாய்க்கு வந்து கொஞ்சம் அந்த புண்ணு ஆறுறதுக்காக ஒரு 2 நாளைக்கு அந்த பசும்பால் கொடுத்து பார்ப்போம்.
பசும்பாலா? வெறும் பால், காய்ச்சாத பாலா?
ஆமாம், காய்ச்சாத பால்.
ஒரு ஆட்டுக்கு எவ்வளோ தரலாம் அது?
ஒரு ஆட்டுக்கு 200 300 கொடுப்போம்.
300 ml தரலாம்.
ஆமாம், அது கொடுத்து நம்ம தான் சைடில் அந்த புண்ணில் குத்தாமல் நம்ம கொஞ்சம் அப்படியே இது பண்ணி கொடுக்கணும்.
குடிச்சிருமா அது? ஓகே. ஓகே. அது ரிசல்ட் எப்படி இருக்குது? நல்லா இருக்குங்களா கொடுத்தா?
அது கொடுத்தோம்னா கொஞ்சம் ஆடு தெம்பாக இருக்கும்.
ஓகே. ம்.
தெம்பாக இருக்குது. அப்புறம் வேறு எந்த மருந்தும் வந்து போட மாட்டோம். காலையில் ஒரு ஊசி ஒன்று போடுவோம், 2 ஊசி 3 ஊசி போடுவோம்.
ஓகே.
ஒரு நாள் விட்டு ஒரு நாள் விட்டு 3 3 ஊசி போட்டு விட்டு வருவோம்.
ம். Okay okay.
சில ஆடுகள் வந்து நல்லா தெம்பாக இருக்கிற ஆடு வந்து தேறிக்கும்.
ம்.
கொஞ்சம் டேமேஜாக இருக்கிற ஆடு வந்து கட்டையை விட்டாலும் விட்டுரும்.
ஓ அப்படியா?
ஆமாம்.
Okay okay. So ஆடுகள் வந்து தெம்பாக இருக்கிறதுக்கு இந்த பால்லாம் கொடுத்து கொடுத்து ஓரளவு நீங்கள் பராமரிக்கிறீங்க இல்லையா?
நாங்கள் டானிக்கும் கொஞ்சம் கொடுத்துக்கிட்டு இருப்போம்.
ஓகே.
வருஷத்துக்கு 2 தடவை 3 தடவை டானிக்கு கொடுப்போம்.
ம்.
அதாவது குட்டி போடுற ஆட்டுக்கு வந்து தீவனங்கள் வந்து அரிசி இதுதான் வைப்போம்.
ம். ஓகே.
குட்டி போட்டு ஒரு மாதத்துக்கு அரிசி வைப்போம், குட்டி போட்ட ஆட்டுக்கு மட்டும்.
ஓகே. ம் ம்.
அப்புறம் மீதி எல்லா ஆட்டுக்கும் மேய்ச்சல் தான்.
மேய்ச்சல் தான்.
ஆமாம், வெயில் நாளில் வந்து மேய்ச்சல் சுத்தமாக இல்லை அப்படிங்கும்போது கடலை கொடி வாங்கிட்டு வந்து ஒரு இடத்துல வச்சு அதில் அள்ளி போட்டு,
ம். ம். ஓகே. ரொம்ப அதிகமாக வெயில் அடித்தாலும் ரொம்ப அதிகமாக மழை பெஞ்சாலுமே வந்து
வெயில் அடித்தா அதிகம் வெயிலில் விட மாட்டோம்.
ஓகே.
கொஞ்சம் அங்கே மரத்து நிழலில் வலையை அடித்து போட்டு கடலைக்கொடி அள்ளி வெயிலில் காய வச்சு அதுக்கு தீவனம் கொடுத்துருவோம்.
ஓகே. ம். கொடுத்துருவீங்க.
ம்.
ஓகே ஓகே, சூப்பர்ண்ணே. ஆனால் மேலும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் வாப்புன்னு சொன்னீங்க. இது போக ஆடுகளுக்கு வந்து வேறு என்ன நோய்கள் அதிகமாக தாக்குது உங்கள் பட்டியில்?
ஆமாம், அம்மா வரும்.
ஆமாம் வரும். அது எந்த சீசனில் வருது?
அம்மா இதுக்கு மேலே வரும் அம்மா.
அப்படியா?
ம்.
அது எந்த சீசனில் வருது?
இது வந்து இப்போ தை மாசியில் வரும், மாசி பங்குனியில் வரும்.
தை மாசியில். ஓகே. பொங்கல் முடிஞ்சு ஒரு 2 மாதம் கழிச்சு அம்மா நோய்.
ஆமாம், வரும்.
அதுக்கு வந்து முன்கூட்டியே நீங்கள் தடுப்பூசி போட்டுருவீங்களா?
அதுக்கும் போட்டுருவோம்.
ஓகே. தடுப்பூசி அப்படின்னாலே வந்து பார்த்தீங்கன்னாக்கா இப்போ மருத்துவர் போடுறாங்களா, நீங்கள் வந்து போட்டுக்கிறீங்களா?
அது நாங்களே போட்டுருவோம், டாக்டர்லாம் எதிர்பார்க்க மாட்டோம்.
நீங்களே. ஓகே. நீங்கள் அனுபவம் கற்றுக்கிட்டீங்க.
ம்.
ஆரம்பத்தில் வந்து டாக்டர் அணுகுனீங்க, அதுக்கப்புறம் நீங்களே வந்து கற்றுக்கிட்டீங்க இல்லையா?
ஆமாம். எல்லாமே நாங்கள் கற்றுக்கிட்டோம்.
Okay okay. இப்போ 75 ஆடுகள் இருக்குன்னா 75 ஆடுகளும் தனித்தனியாக நம்ம வந்து பார்த்து போடணும் இல்லையா?
டெய்லியும் காலையில் காலையில் நம்ம வந்து சுதாரமாக பார்த்தா தான் நமக்கு சரியாக இருக்கும்.
ம். ஓகே. அப்படியா?
ஆமாம்.
சரி, ஓகேண்ணே. ஆனால் இப்போ உங்கள்கிட்ட உள்ள எத்தனை கடை இருக்குது, எத்தனை பெட்டை இருக்குது?
2 கடை இருக்குது.
2 கடை. 2 கடை வந்து போதுமா 50 ஆடுக்கு?
ம். ம், போதும்.
போதும், தாராளமாக போதும்.
ஆனால் இவ்வளோ நாளாக ஒன்று தான் இருந்துச்சு.
ஓகே.
இப்போ வந்து அதோட குட்டிங்களில் ஒன்று விட்டு வளர்த்துக்கிட்டு இருக்கு.
ஆ, வளர்த்துட்டு இருக்கீங்க. கொஞ்சம் சேஃபாக இருக்கட்டும் அப்படி சொல்லிட்டு, அந்த பெரிய கடை இல்லைனா இந்த கடை வச்சுக்கலாம் அப்படி சொல்லிட்டு.
ஆமாம் ஆமாம்.
சரி, ஓகேண்ணே. ஆனால் இப்போ இந்த ஆடுகள் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா நீங்கள் ஒரு 6-7 வருஷம் பண்ணுறீங்க.
ம்.
ஸோ இப்போ 75 ஆடுகள் இருக்குது. உங்களுக்கு வந்து வருஷத்துக்கு எத்தனை குட்டிகள் கிடைக்குதுண்ணே?
ஆ.
அதாவது 6 மாதத்துக்கு ஒரு தடவை வந்து குட்டி ஈன்றும்.
எத்தனை குட்டிகள் கிடைக்கும்?
அதாவது வந்து இது ஃபஸ்ட்டில் ஒரு 20 ஆடு போடும்.
20 ஆடு, 20 அதாவது 6 மாதம் ஒரு குட்டி போடுமா?
ஆமாம் ஆமாம்.
ஓகே, 6 மாதத்துக்கு ஒரு ஈத்துக்கு வந்து ஒரு குட்டி போடும்.
ஆனால் எல்லா ஆடுமே 6 மாதத்துக்கு ஒரு தடவை போடாது.
போடாது.
அதாவது வந்து இப்போ 50 ஆடு சினையாக இருக்குது அப்படின்னாக்கா 20 ஆடு 6 மாதத்துக்கு ஒரு தடவை போடும்.
ம். ஓகே
30 ஆடு ஒரு 7 மாதம் ஒரு 8 மாதம் இப்படி வித்தியாசமாக தான் போய் போடும்.
ஓகே, தள்ளி தான் போய் போடுது. ஓகே, சரிங்கண்ணே.
ஆமாம்,
அப்போ வந்து ஒரு வருஷத்துக்கு வந்து ஏறத்தாழ ஒரு 50 குட்டிகள் கிடைக்கும் உங்களுக்கு இல்லையா?
கிடைக்கும் கிடைக்கும், கூட தான் கிடைக்கும்.
தாராளமாக கிடைக்கும். கூட தான் கிடைக்கும்.
ஆமாம், கிடைக்கும் கிடைக்கும்.
50லேருந்து ஒரு 60 குட்டிகள் கிடைக்கும் இல்லையா? சரிங்கண்ணே. அப்போ வந்து அந்த குட்டிகளை வந்து எத்தனை மாதம் நீங்கள் வளர்ப்பீங்க?
2 மாதம் அல்லது 3 மாதம், அவ்வளோதான்.
ம். 2 மாதம் 3 மாதம் வளர்ப்பீங்க.
ம்,
ஏன்னா நீங்கள் வந்து ஒரு 6 மாதம் 7 மாதம் வளர்த்து விற்கலாமே.
அவ்வளோதான் வைக்க மாட்டேன்.
என்ன காரணம்?
அது வந்து அடுத்த ஈத்து ஆடு வந்து குட்டி போடும்போது அடுத்த ஈத்துக்கு வந்து குட்டிக்கு வந்து பால் இல்லாமல் போயிடும்.
ம். லேட்டாயிரும். இந்த குட்டிகளே 5-6 மாதம் குடிச்சிச்சு அப்படின்னாக்கா அந்த தாயாடு வந்து கெட்டு போயிடும், வீக்காயிரும்.
அந்த உடம்புல வந்து ரத்த ஓட்டம் ஊறாது. ஆமாம், வீக்காயிரும்.
அதனால் வந்து 2-3 மாதத்துல நீங்கள் வந்து விற்றுருவீங்க.
2 மாதம் முடிஞ்சு 3ஆம் மாதத்தில் விற்றுருவோம்.
சரிங்கண்ணே. விற்பனை அப்படின்னு வரும்பொழுது யார் வந்து உங்கள்கிட்ட வாங்குறாங்கண்ணே?
ம், வியாபாரிங்க தான் வருவாங்க.
வியாபாரிங்க இங்கே வந்து வாங்கிப்பாங்க. உங்கள் டேரெக்டாக வந்து வாங்கிப்பாங்க. மொத்தமாக 20 குட்டி இருந்ததுன்னா ஃபோன் பண்ணாக்கா அவங்க வந்து வாங்கி எடுத்துகிட்டு போயிடுவாங்க.
நம்ம ஊர்லேயே இருக்காங்க.
இருக்காங்க.
சொன்னோம்னா வந்து வாங்கிட்டு போவாங்க.
சரி, ஓகேண்ணே. ஆனால் மேலும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 3 மாதமான குட்டி வந்து இன்றைக்கி இப்போ 2024 ஜனவரி மாதம் 1ஆம் தேதி இந்த வீடியோ எடுக்கிறோம்.
ஆமாம்,
அப்போது வந்து உங்கள்கிட்ட வந்து ஒரு ஜோடி குட்டி 3 மாத குட்டி வந்து எவ்வளோ விலைண்ணே?
குட்டி 6 ரூபாயில கொடுப்போம்.
ஒரு குட்டி ஜோடி 12 ரூபா.
குட்டி 6 ரூபா.
கெடா
அந்த குட்டி வித்தியாசம் பொறுத்து இருக்கு.
வித்தியாசத்தை பொறுத்து இருக்குது. ஊக்கத்தை பொறுத்து முன்ன பின்ன மாறுபடலாம்.
ஆமாம் ஆமாம்.
ஒரு 6, 6,500 போகலாம்.
5 ரூபாயிலே 6 ரூபா 5.5 அப்படிங்கிற வித்தியாசம் இருக்குது.
ஓகே ஓகே. 5000லேருந்து 6000 வரைக்குமே இருக்குது. கெடா குட்டியாக கொடுப்பீங்களா இல்லை பெட்டை குட்டியாண்ணே?
கெடா குட்டியும் கொடுப்போம், கூட பொட்டை குட்டியும் கொடுப்போம்.
எதுவாக எடுத்தாலும் ஜோடி வந்து ஒரே விலை தான் உங்கள்கிட்ட இல்லையா?
ஆமாம், நம்ம எது குட்டி பெட்டை குட்டி நல்லா இருக்கோ அதை வச்சுக்கிட்டு மீதியெல்லாம் கொடுத்துருவோம்.
ஓகே ஓகே ஓகே, சரிண்ணே. ரொம்ப அழகாக சொன்னீங்க. ஆனால் மேலும் வந்து இப்போ மக்கள் வந்து இன்னொரு பிரச்சனை, அதாவது நோய்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா அதிகமாக தாக்கி இறந்துதுங்கிற மாதிரி அதை பயப்படுறாங்க ஒன்று.
ஆமாம்
ரெண்டாவது வந்து இளங்குட்டிகள் பராமரிப்பு அப்படி எடுத்துக்கிட்டால் வந்து பார்த்திங்க அப்படின்னாக்கா நிறைய பேர் வந்து அந்த குட்டிகளை வந்து சரியாக பராமரிக்க முடியாமல் வந்து பண்ணை வந்து ரொம்பவே வந்து தோல்வி அடைஞ்சிருது.
ஆமாம்
ஏன்னா குட்டிகளை நம்ம வந்து நிவர்த்தி செஞ்சு கொஞ்சம் வந்து வளர்த்து கொண்டு போனால் தான் அதை விற்று நம்ம காசாக்கி பண்ணையை வந்து லாபகரமாக கொண்டு போக முடியும்.
ஆமாம்
அப்படி இருக்கும் பொழுது அந்த பராமரிப்பு தெரியாமல் நிறைய பேர் வந்து கொஞ்சம் இழுத்து முட்டு போயிடறாங்க பண்ணையை.
ஆமாம்.
அவங்களுக்கு வந்து இளங்குட்டிகளை வந்து எப்படி பராமரிக்கணும், அந்த பிறந்த நாள்லேருந்து 3 மாதம் வரைக்கும் என்னென்ன முறைகள்லாம் பராமரிக்கணும், கொஞ்சம் விரிவாக சொல்லுங்களேன்.
அதாவது வெயில் நாளில் வந்து மண்ணை திங்கும், கழிச்சல் இதாகும்.
ம். ஓகே.
அது வந்து குட்டிங்களுக்கு வந்து சத்து கோளாறு கம்மியாக இருக்கனால அது வந்து நான் வாய் நம நமன்றதுனால மண் சாப்பிடும்.
மண் சாப்பிடுது. ஓகே.
சத்து கோளாறு வந்து நல்லா நம்ம ஒரு டானிக் கீனிக்கை கொடுத்து நல்லா ஃபுல்லாக கொஞ்சம் ஊட்டச்சத்து இருந்ததுன்னா அந்த மண்ணை திங்கிறது கொஞ்சம் மட்டுப்படுத்தும்.
ம். ஓகே ஓகே. சத்து டானிக்னா என்ன டானிக் கொடுக்கலாம்?
சத்து டானிக்குன்னா புரோட்டன் டானிக்கு, அதே பல டானிக் இருக்குது.
ஓகே.
ஆமாம்.
சத்து டானிக்னு மெடிக்கல் கேட்டாலே கொடுத்துருவாங்க இல்லையா?
ம், கொடுத்துருவாங்க.
ஓகே.
அது இல்லாமல் ரொம்ப கழிச்சல் இருக்குது, அந்த கிரே பாட்டில் குழந்தைங்களுக்கு மாதிரி கிரே பாட்டில் கொஞ்சம் கொடுத்தோம்னாலும் அந்த கழிச்சலை கொஞ்சம் கட்டுப்படுத்தும்.
ம். ஓ அப்படியா?
ஆமாம்.
ஓகே, சரிங்கண்ணா.
ம்.
இப்போ வந்து குட்டி பிறக்குது அப்படின்னாக்க பிறந்தோன்னே ஆடுகிட்ட வந்து பால் குடிக்கும்.
குடிக்கும்.
ஓகே. அது வந்து இப்போ ஆடு இப்போ மேய்ச்சல் போயிடுச்சுன்னா வந்து அந்த குட்டிகளுக்கு வந்து இங்கேயே கட்டிடுவீங்களா? எங்கள் வீட்லேயே வந்து மூடிடுவீங்க?
இங்கேயே மூடிடுவோம். ம், ஃபுல்லாக பால் கொடுத்து மூடிட்டு போயிடுவோம்.
ம். ஓகே ஓகே. காலையில் சாயங்காலம் பால் மட்டும் தான் கொடுப்பீங்க.
ஆமாம்.
ஓகே. எத்தனை நாள் வரைக்கும் பால் மட்டுமே கொடுப்பீங்கண்ணே குட்டிகளுக்கு?
பால் வந்து நம்ம விற்கிற வரையும் அது குடிக்கும்.
ஓ அப்படியா? இல்லை விற்கிறவங்க குடிக்கும்.
ஆமாம்.
இப்போ வந்து நீங்கள் வந்து காலையில் வந்து தாயிட்ட விட்டுருவீங்க, பால் குடிச்சிடுது, மூடிட்டு திரும்பி சாயங்காலம் வந்து திரும்பி ஒரு வாட்டி பால் குடிக்க விட்றீங்க.
ஒன்று. ஆமாம் ஆமாம்
அப்போ இது வந்து ஒரு 10 நாள் வந்து இது மாதிரி வச்சுப்பீங்க. ஏன்னா இப்போ அந்த குட்டிகளுக்கு கொலை கட்டணும் இல்லையா?
ஆமாம்
அதில் எப்போ கட்டுவீங்க?
ஆமாம். அது கொலை கட்டுறது வந்து குழந்தையிலேருந்து பாலை குடித்து மறந்து பால் குடிச்சிட்டு இருக்கும்போதே 15 நாள் கழிச்சு தான் தலை கடிக்கும்.
பிறந்ததுலேருந்து? ஆ ஓகே, அதான் கேட்குறேன். அப்போ 2 வாரம் குறைஞ்சது வந்து நம்ம பால் மட்டும் தான் கொடுப்பீங்க.
ஆமாம்.
அதுக்கப்புறம் வந்து கொலை கட்டுவீங்க. என்ன கொலை கட்டுவீங்கண்ணே?
ம். வேப்பந்தழை, பைத்தங்கொடி, இதுதான் இங்கே இருக்கிறது.
ஆ. ம்.
இதுதான் இதுதான்.
இதுதான். ஓகே ஓகே, இது போதுமானது.
அப்புறம் அந்த அதோட தாய்க்கு வந்து அரிசி வைக்கும்போது அது வந்து லைட்டாக அப்படியே கொறித்து அப்படியே ரெண்டு ருசி பிடிச்சிரும்.
ஆ. ம். ஓ அப்படியா? அரிசி சாப்பிட ஆரம்பிச்சிருவாங்களா?
ஆமாம், அரிசி சாப்பிட ஆரம்பிக்கும்.
கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே பழகிடுவீங்க.
ஆ.
ஓகேண்ணே. இப்போ 3 மாதம் வரைக்குமே நீங்கள் வந்து இங்கே வீட்டில் வச்சுப்பீங்களா குட்டிகளை?
ஆமாம், வீட்லேயே தான் இருக்கும்.
மேய்ச்சல் அனுப்ப மாட்டீங்க.
ஆஹா.
Okay okay. தாயாடு கிடாக்கள் மட்டும் தான் மேய்ச்சல் போகும்.
ஆமாம்.
ஓகேண்ணே. அப்போ இந்த 3 மாதம் வரைக்கும் தாய்ப்பால், கொலை கட்டுறது, லைட்டாக அரிசி கொடுக்குறது.
அரிசி கொடுக்குறது.
ஓகேண்ணே. இப்போ 1 மாதம் குட்டி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், எவ்வளோ அரிசி கொடுப்பீங்க ஒரு குட்டிக்கு?
ஆமாம். அதான் வந்து அது வந்து நம்ம ஆட்டுக்கு அதிகமாக போடுறாங்களா, எல்லாம் ஒரு 10 ஆட்டுக்கு வந்து சேர்ந்தாப்புல போடுவோம்.
ஆ. ஓகே.
அதில் வந்து சும்மா இப்படி வாயை வச்சு சும்மா இப்படி சும்மா லைட்டாக தான் எடுத்துக்கும்.
அது வேணுங்கிறத எடுத்துக்கும், லைட்டாக எடுத்துக்கும். ஓகே. இப்போ ஒரு 10 ஆட்டுக்கு எவ்வளோ போடுவீங்க நீங்கள் தோராயமாக?
10 ஆட்டுக்கு வந்து ஒரு 2 கிலோ போடுவோம்.
2 கிலோ போடுவீங்க.
ஆமாம்
ஓகே. ஒரு ஆட்டுக்கு வந்து 200 கிராம் மினி வந்து அரிசி போடுறீங்க.
ஆமாம் ஆமாம்.
ரேஷன் அரிசி தான் போடுறீங்களா நீங்கள்?
இன்னும் ரேஷன் அரிசி.
ஓகே. அது பச்சரிசியா புழுங்கரிசியா அது?
அது பச்சரிசி போட்டால் களி ஆரம்பிச்சிடும்.
ஓகே, புழுங்கரிசி தான் போடுறீங்க.
புழுங்கல் அரிசி தான், முழு அரிசி.
ஓகே, முழு அரிசியே போட்டுருவீங்க. ஓகே. இந்த அரிசி கொடுத்தா வந்து தண்ணி கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க, வயிறு உப்புசம் ஏற்படும் அப்படின்னு சொல்லுவாங்களே.
அது வந்து உடனே கொடுத்தா வயிறு உப்புசம் ஆயிருங்க.
ஓகே.
அது உடனே கொடுக்க மாட்டோம்.
ஆ, தண்ணி உடனே கொடுக்க மாட்டீங்க.
அது 1 மணி நேரம் 2 மணி நேரம் கழித்து தான் கொடுப்போம்.
ஆ, கொடுப்பீங்க.
அது ஜீரண சக்தி ஆயிரும். அதிகமாக தின்னுச்சுன்னா தான் அந்த மாதிரி ஆகும்.
Okay okay ஓகே.
மீடியமாக தானே நம்ம கொடுக்குறோம்.
ஒரு கையளவு தான் 200 கிராம்ங்கிறது.
ஆமாம்.
அதனால வந்து பெருசாக பாதிப்பு ஏற்படாதுன்னு சொல்ல வரீங்க. இருந்தா
எல்லாருமே பறி பண்ணி தின்றுமில்ல, ஆளுக்கு கொஞ்சம் ஷேர் பண்ணிக்கும்.
ஆமாம்மா, அதனால ஷேர் பண்ணிக்கோங்க. ஆ Okay okay. இது வந்து இப்போ வெள்ளாடுகளுக்கும் நம்ம வந்து அரிசி வைக்கணும்னா வைக்கலாம் இல்லையா?
ஆ, வெள்ளாடும் கொடுப்போம்.
ஆ, தாராளமாக கொடுக்கலாம்.
இந்த மாதிரி 2 வெள்ளாடு இருக்குது, அதுக்கும் கொடுப்போம்.
ஓகே, அதுங்களும் சாப்பிடுங்க, அதுங்களும் சாப்பிடுங்க.
ம். அது தனியாக கொடுப்போம், ஏன்னா இதோட சாப்பிடாது.
சரிண்ணே. ஆனால் இப்போ வந்து பிறந்து 3 மாதம் ஆனால் குட்டிகள் வந்து இந்த கொலை கட்டுறீங்க, பால் கொடுக்குறீங்க, அரிசி கொடுக்குறீங்க.
ஆமாம்.
இப்போ இது போக வேறு ஏதாவது தடுப்பூசி போடுறீங்களா அந்த குட்டிகளுக்கு?
ஆஹா, தடுப்பூசிலாம் போட மாட்டோம். ஆட்டுக்கு மட்டும்தான் தடுப்பூசி.
தடுப்பூசி போட மாட்டீங்க, ஆட்டுக்கு மட்டும்தான்.
ஆமாம்.
ஓகேண்ணே. சப்போஸ் வந்து அதிக மழை பெய்யுது, இப்போ அதிக பனி பெய்யுது அப்படின்னாக்க சத்தூசி.
சத்தூசி கொடுப்போம் குட்டிக்கு.
ஆ, என்ன சத்தூசிண்ணே அது?
இந்த அதாவது உடம்பு வந்து நீர் ஏறுற மாதிரி சத்தூசி கொடுப்போம்.
ஆ ஓகே. அது எப்படி நான் மெடிக்கல் கேட்டு வாங்கிப்பீங்களா?
ஆமாம், மெடிக்கலில் கேட்டு வாங்கி.
ஆ ஓகே. உடம்பு நீர் பிடிக்கிற மாதிரி 1 மில்லி.
ஆமாம், 1 மில்லி போட்டு விடுவோம். ஆமாம், நாங்களே போட்டுருவோம்.
ஓகே, நீங்களே போட்டுப்பீங்க. ஓகே. ஊசி போடும்பொழுது இந்த ஆடுகள் குட்டி உடம்புல வந்து எங்கே போடணும் ஊசி?
ம். பின்னாடி தொடையில தான் போட்டு விடுவோம்.
தொடையில தான், பின்கால் தொடையில தான் போடுவீங்க.
ஆமாம் ஆமாம்.
ஓகே ஓகே, சரிண்ணா. அப்போ அது மூலமாக வந்து அந்த நீர் பிடிச்சி உடம்பு நல்லா வலுவாயிரும்.
நல்லா ஆயிரும்.
குட்டிகளுக்கு.
ஆமாம்.
சரி, ஓகே ஓகே. சரிண்ணே, ரொம்ப அழகாக சொன்னீங்க.
ம்.
ஆனால் மேலும் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா இப்போ நேரில் பார்க்குறாங்க. ஸோ பார்த்துட்டு இருக்க அவங்களுக்கும் வந்து இந்த மாதிரி அழகாக ஆடு வளர்க்குற உங்கள்கிட்ட வந்து குட்டிகள் வேணும், எனக்கு வந்து கிடாக்கள் வேணும் அப்படின்னாக்கா கிடா தருவீங்களா?
ஆ, கொடுப்பாங்க கொடுப்பாங்க.
கிடா தருவீங்களா?
அப்புறம் நம்ம என்ன வேறு ஆள் கொடுக்கறது, நமக்கு என்ன காசு தானே, அதனால் கொடுப்போம்.
கொடுப்பீங்க. ஆமாம் ஆமாம். ஸோ கஸ்டமர் டேரெக்டாக வந்து உங்கள்கிட்ட கூட வாங்கிட்டு போகலாம் இல்லையா?
ஆ, கொடுத்துருவோம்.
சரி, ஓகேண்ணே. ஆனால் இந்த இடம் முகவரி சொல்லுங்கண்ணே.
இது வந்து ஊர் திருப்பட்டூர் தான்.
ஓகே,
திருப்பட்டூர் ரைஸ் மில் பக்கம்.
ரைஸ் மில் பக்கம்.
ஆமாம்.
உங்கள் பேர்?
என் பேர் பழனியாண்டி.
பழனியாண்டி. ரைஸ் மில் பக்கத்தில் பழனியாண்டின்னு கேட்டால் சொல்லுவாங்க இல்லையா?
ஆ, சொல்லுவாங்க.
ஓகே, ஆடு வளர்க்குறாங்க பழனியாண்டின்னு சொல்லி கேட்டால் சொல்லுவாங்க.
ஆமாம். ம்.
சரி, ஓகேண்ணே. உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணே.
90 47 15 74 74 98.
90 47 15 24 74 98.
ஆமாம்.
ஸோ உங்கள்கிட்ட வந்து கால் பண்ணி கேட்டாக்க உங்கள்கிட்ட இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக தருவீங்க.
ஆ, தருவோம்.
ஸோ நேரடியாக வந்து உங்கள் பட்டியலே பார்த்து அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி எடுத்துகிட்டு போய்க்கலாம் இல்லையா?
எடுத்துக்கலாம் எடுத்துக்கலாம்.
சரி, ஓகேண்ணே. மேலும் வந்து ஒரு 20 குட்டி 30 குட்டி வேணாலும் முன்கூட்டியே சொன்னால் கூட நீங்கள் வந்து எடுத்து ஒதுக்கி வைக்கலாம்.
ஆ, எடுத்துக்கலாம்.
ஓகே, ஒரு அட்வான்ஸ் பண்ணி உங்கள் அக்கௌண்ட்லேயே அமௌண்ட் அனுப்பிச்சிட்டாங்கன்னா கூட நீங்கள் நிப்பாட்டி வைக்கலாம் இல்லையா உங்களுக்கு?
ஆ, எடுத்துக்கலாம். நமக்கு வந்து நம்பிக்கையான ஆள் வேணுங்கள.
அந்த மாதிரி பார்த்து. ஆமாம்.
ஆமாம், நம்ம நம்பிக்கையாக இருந்தால் நம்ம நம்பி ஒதுக்கி கொடுப்போம், கொடுக்கலாம்.
ஓகே. ம், கொடுக்கலாம். ஓகே, சரிண்ணே. மேலும் வந்து இப்போ ரெகுலராக வேணால் நம்ம வாங்கிக்கலாம் இல்லையா உங்கள்கிட்ட?
வாங்கிக்கலாம்
வாங்கிக்கலாம். ரெகுலர் கஸ்டமராக கூட நீங்கள் வந்து ஒரு 6 மாதத்துக்கு ஒரு 50 குட்டி கொடுக்கணும் கொடுக்கலாம் இல்லையா?
வாங்கிக்கலாம் வாங்கிக்கலாம்.
ஓகே, சரிண்ணே. ஆனால் மேலும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் மொத்தம் வந்து ஒரு 75 உருப்படி சொன்னீங்க.
ஆமாம்.
ஏன்னா நீங்கள் வந்து அதிகப்படுத்தலாமே, ஒரு 7 வருஷம் ஆச்சு. இப்போ 75ங்கிறது ஒரு 150 குட்டி, ஒரு 200 ஆடாக நீங்கள் வந்து வளர்க்கலாமே. ஏன் வந்து 75ல நிப்பாட்டுறீங்க?
அதாவது நம்ம வந்து நம்ம ஒரு ஆளாக கண்ட்ரோல் பண்ணி ஓட்ட முடியாது.
ஓகே, ஓகே.
ஒரு ஆளாக.
ஆள் வைக்கணும் கூட.
ஆமாம்
ஆடு எண்ணிக்கை ஏற்றணும்னா ஆட்கள் வந்து நம்ம கூட வைக்கணும்னு சொல்ல வரீங்க.
ஆமாம்.
ஓகே ஓகே.
நம்ம ஒரே இடத்துல இருந்ததுன்னா பிரச்சனை இல்லைங்க. நம்ம காட்டுக்கு ஓட்டிகிட்டு போய் மேய்ச்சி ஓட்டிகிட்டு வரணும்.
ஆ, ஓகே.
அதனால் கஷ்டம்.
கஷ்டம்.
இப்போ இதுக்கு மேலே வந்து இனிமேல் நாங்கள் கடலக்கொடி வாங்கி போடணும்.
ஓகே
அதாவது கடலக்கொடி வாங்கணும்னா ஒரு வந்து 2 நடா கடலக்கொடி ஏற்றிட்டு வரணும் அப்படின்னாக்கா எங்களுக்கு ஆள் கூலி, வண்டி கூலி, கடலக்கொடி எல்லாம் சேர்த்து 30,000 வந்துடும்.
ஓகே. ம். அப்பா. ஆ ஆ. ஓகே ஓகே.
ஆமாம், 30,000 வந்துடும். இப்போ இந்த 70 ஆட்டை கொண்டு அங்கே விட்டோம்னா டெய்லி ஒரு நாளைக்கு ஒரு கட்டு கொடி மீடியம், ஒரு கட்டு கொடி அள்ளி போட்டோம்னா அது சும்மா ஒரு மணி நேரத்துலேயே தின்றோம்.
ம். ஓகே. ம். சாப்பிட்ருவோம் எல்லாமே.
ஆமாம், ஒரு மணி நேரத்துலேயே தின்றோம்.
ஆ, ஓகே ஓகே. சரி. ஆ.
அப்புறம் திரும்பி அந்த அந்த காஞ்ச புல்லு கீஞ்ச புல்லு அப்படியே மேய விட்டுக்கிட்டு அப்படியே வந்து அப்படியே பொழுது ஓட்ட வேண்டியதான்.
ம். ஓகே. சரி, ஓகேண்ணே. ரொம்ப அழகாக சொன்னீங்க.
ஆமாம்.
ஆனால் உங்கள்கிட்ட உள்ள தாயாடுகள் வந்து பார்த்தீங்கன்னாக்க இப்போ வந்து அதிகபட்சமாக எவ்வளோ வருஷம் வச்சுருக்கீங்க நீங்கள்?
ம். தாயாடு வந்து இப்போ ஒரு 6-7 வருஷமாகவே இருக்குது
6-7 வருஷமா. எல்லாம் பழைய ஆடுகள் இருக்குது உங்கள்கிட்ட.
இருக்குது.
ஓகே ஓகேண்ணே. எல்லாமே வந்து 6 மாதம் ஒரு தடவை, 7 மாதம் ஒரு தடவை ஒரு குட்டி போட்டுரும்.
ஆமாம்.
ஓகே. 2 குட்டி போடுற ஆடுகளாக இருக்கா உங்கள்கிட்ட?
2 குட்டி போடுறதெல்லாம் செத்துருச்சு, அது இல்லை.
செத்துருச்சு, அதெல்லாம் இல்லை.
3வது வருஷமே செத்துருச்சு. மழை அதிகமாக இருந்தனால ஒரு 20 ஆடு செத்துருச்சு.
ஓகே, சரிண்ணே. செம்மறி ஆடுகள் அப்படின்னாலே வந்து ஒரு குட்டி தான் வந்து ஒரு பேர் போன ஒரு இது இல்லையா?
ஆமாம், ஒரே குட்டி போட்டால் தான் பெஸ்ட்டு.
பெஸ்ட்டு. அதான் அதை பார்த்துக்கும் சொல்ல வரீங்க. ஆனால் பால் வந்து கம்மியாக தான் இருக்குங்கிறீங்க செம்மறிக்கானே.
பால் வந்து மீடியமாக தான் இருக்கும்.
ஓகே, சரி. ஆனால் இப்போ 7 வருஷம் முன்னாடி நீங்கள் வந்து ஆடுகள் வந்து புதுசாக வாங்கியிருப்பீங்க.
ஆமாம்.
வாங்கும்பொழுது எங்கே வாங்குனீங்க, எவ்வளோக்கு வாங்குனீங்க?
நான் வாங்கும்போது இப்போ ஜோடி 17,000த்துக்கு வாங்கினேன்.
ஓகே, பெரிய பெரிய ஆடே வாங்கிட்டீங்களா?
ஆமாம்.
சரி, எங்கே வாங்குனீங்க?
வியாபாரிகிட்ட தான் வாங்கினேன்.
வியாபாரிக்கிட்ட, ஆடு வியாபாரிகிட்ட.
வெளியூரில் இல்லை, வெளியூரில் வாங்கினேன்.
உங்கள் ஊரில் வாங்கிட்டீங்களா? வெளியூரில். எந்த ஊர் போய் வாங்குனீங்க?
செங்காட்டிப்பட்டி வாங்கினேன்.
செங்காட்டுப்பட்டி. எங்கே இருக்குது?
இந்த துறையூர் பக்கத்தில்.
திருச்சி மாவட்டம் தானா? திருச்சி துறையூர் பக்கத்தில் செங்காட்டுப்பட்டி, அங்கே போயிட்டு வியாபாரத்தை வாங்கிட்டீங்க நீங்கள்.
துறையூர். ஆமாம் ஆமாம்.
ஓகேண்ணா. எத்தனை ஆடு வாங்கினீங்க ஃபஸ்ட்டு?
நான் ஒரு 31 வாங்கினேன்.
31.
ம்.
31லேருந்து இப்போ 75 பெருக்கிருக்கீங்க. இடைப்பட்ட காலகட்டத்தில் வந்து நீங்கள் வந்து சேல்ஸும் பண்ணிருக்கீங்க இல்லையா?
இல்லை 31 அங்கே ஒரு 31 வாங்கிட்டு வந்தேன்.
ஆ,
அப்புறம் இங்கே பக்கத்தில் நமக்கு தெரிஞ்சவங்ககிட்ட வந்து நம்ம உள்ளூரில் ஒரு 10 வாங்கினேன்.
10 வாங்கினீங்க. ஓகே, 41.
ஆமாம் ஆமாம். அதில் வந்து ரெண்டாவது வருஷம் வந்து சீக்கில் அடிபட்டு இறந்துருச்சு.
ம்.
ஒரு 20 ஆடு இறந்துருச்சு.
ஐயோ, ஆ ஓகே. மீதி அந்த 20 வச்சு தான் நீங்கள் வந்து பெருக்கிருக்கீங்க.
ஆமாம் ஆமாம். மீதி இந்த 20 வச்சு தான் பெருக்கியிருக்கோம்.
ஓகே, கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் அனுபவம் கற்றுக்கிட்டீங்க.
ஆமாம்.
ஓகே, என்னென்ன பண்ணுறது தடுப்பு முறைகள்லாம் அப்படி சொல்லிட்டு.
இல்லை, அதுக்கு முன்னாடி வந்து 2 மரம் ஆடு வாங்கி விற்றுட்டேன்.
ஓ அப்படியா?
ஆமாம், ஏற்கனவே வாங்கி விற்றுட்டேன்.
ஓகே ஓகே. ஆ ஆ, வாங்கி விற்றுட்டீங்க.
ம். இது இப்போ இது வந்து 3வது கையை வாங்கியிருக்கேன்.
சரி, ஓகே, சரிண்ணே. இப்போ ஆடு வளர்ப்பு வந்து நிச்சயம் வந்து ஒரு லாபமான தொழில் தான்.
ஆமாம் ஆமாம்.
முறையாக பார்த்துக்கணும். சில இயற்கை சீற்றங்கள் காரணமாக வந்து கொஞ்சம் இழப்புகள் ஏற்பட தான் செய்யும். அதை சமாளித்து நம்ம கொண்டு போகணும்.
இழப்புகள் ஏற்படும். ஆமாம்.
ஓகே, சரிண்ணே. ஆனால் மேலும் வந்து உங்கள் குடும்ப உறுப்பினர்லாம் சப்போர்ட் பண்ணுறாங்களா தொழிலுக்கு?
எங்கள் வீட்டுக்காரம்மா வந்து ஏன் நமக்கு உடம்பு சரியில்லை ஏதாவது ஒன்றுன்னா எங்கள் வீட்டுக்காரம்மா வந்து கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுவாங்க.
ஹெல்ப் பண்ணுறாங்க. Okay, super.
ஏன்னா ஒரு ஆளால் ஒன்றும் பண்ண முடியாது, கஷ்டம்.
பண்ண முடியாது. ஆ ஓகே ஓகே, சரிண்ணே. ரொம்ப அழகாக சொன்னீங்க. இப்போ அவங்களுமே வந்து இந்த பட்டி க்ளீன் பண்ணுறது,
க்ளீன் பண்ணுறதுலாம் எங்கள் பையன் வந்து இதுக்கு மேலே வந்து க்ளீன் பண்ணிடுவாப்புல.
ஓ அவரும் பார்த்துப்பாரா? ஓகே ஓகே
ஸ்கூல் போயிடுவாப்புல. காலையில் வந்து க்ளீன் பண்ணிட்டு போயிடுவாப்புல.
ஓகே
நான் நைட்டு காலையில் வந்து நான் அந்த ஒரு பட்டி க்ளீன் பண்ணிடுவேன்.
ஓகே.
இது காலையில் உள்ள பட்டி, இது வந்து அது நைட்டு பட்டி, இது காலை பட்டி.
ஓ ஓகே ஓகே.
அதனால் காலையிலையும் சுத்தம் பண்ணிடணும், நைட்டும் சுத்தம் பண்ணிடணும்.
ஆ ஓகே ஓகே ஓகே. சரிண்ணே சரிண்ணே. ரொம்ப அழகாக சொன்னீங்க.
ம்.
ஆனால் இப்போ வந்து நோய்கள் வந்து ஆடுகளுக்கு வந்து அவ்வளோ சீக்கிரம் தாக்கக்கூடாதுன்னு நினச்சோம் அப்படின்னாக்க இந்த பண்ணையில் வந்து வேற என்ன முறைகள் நம்ம வந்து ஃபாலோ பண்ணணுண்ணே?
அதிகம் வந்து சீக்கு வரக்கூடாது அப்படின்னாக்கா நம்ம பட்டி தான் மெயினாக சுத்தமாக வச்சுருக்கணும்.
ஓகே. ஆ, ஃப்ரீயாக படுத்துருக்கணும், ஈரம் இல்லாமல் பார்த்துக்கணும்.
ஆமாம், ஃப்ரீயாக படுத்துருக்கணும். ஆடு ஃப்ரீயாக படுத்துருக்கணும். ஈரம் வந்து இருக்கக்கூடாது, கசகசப்பு இருக்கக்கூடாது.
ஆ ஓகே ஓகே. கொஞ்சம் கசகசன்னு இல்லாமல் காத்தோட்டமாக ஃப்ரீயாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும்.
ஆமாம் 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 ஆமாம்.
கொஞ்சம் இடவசதி அதிகமாக பண்ணி கொடுக்கணும். சரி, இப்போ 75 ஆடுகள் இருக்குது அப்படின்னாக்க நைட்டு வந்து எவ்வளோ இடவசதி வேணும் அப்போ அமைக்கிறதுக்கு, தங்குறதுக்கு?
அதாவது நம்ம போடுற பொறுத்து இருக்கு.
ம்.
ம்.
கொஞ்சம் நம்ம எவ்வளோ எவ்வளோ காத்தோட்டமாக வரோமோ அது வந்து நல்லது ஆடுகளுக்கு.
ஆமாம். அதாவது வந்து ஒரு நைட்டில் வந்து போடணும்னா ஒரு 2 சென்ட் அகலத்துக்காவது போடணும். இந்த 70 ஆட்டுக்காவது.
ம். ஆ, 2 சென்ட் குறைஞ்சபட்சம் வேணும்.
ஆமாம், 2 சென்டாவது போடணும்.
ஓகே.
காலையில் 2 சென்ட்டு, நைட்டு 2 சென்ட்டு, காலையில் 2 சென்ட்டு, அப்படி மாற்றி விட்ருவோம்.
ஆ ஓகே, மாற்றி விடணும். ஓகே, அப்போ ஒன்று காஞ்சி இன்னொன்று வந்து அடுத்தது ரெடி ஆகிறதுக்கு கரெக்டான டைம் நம்ம கொடுக்கணும் இப்போ.
ஆமாம். ஆ ஆமாம். இடம் வந்து ஃப்ரீயாக காயணும்.
ஓகே ஓகே. அதனால் நீங்களும் ரெண்டாக பிரிச்சிருக்கீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஸோ ஒன்று இங்கிட்டு நைட்டு அங்கிட்டு அந்த மாதிரி மாற்றி மாற்றி இடம் காய விட்டு நீங்கள் வந்து போடுறீங்க.
இது அதிகமாக ஈரம் இருந்ததுன்னா இன்னும் கொஞ்சம் வலை வச்சுருக்கோம்.
ம். ஓகே.
இந்தாண்ட கொண்டு கம்பியை போட்டு அடித்து அந்த பக்கம் ஃப்ரீயாக விட்டுருவோம்.
ம். அப்படியா?
ஆமாம்.
சரி, ஓகேண்ணே. ரொம்ப அழகாக நிறைய தகவலாம் சொன்னீங்க நம்ம நேயர்களுக்காக.
சரி.
ஸோ மேலும் வந்து பார்த்துட்டு இருக்க நேயர்களுக்கும் வந்து இந்த வளர்ப்பு குட்டிகள் மேலும் வந்து கிடாக்கள் வேணும்னாலும் சரி உங்கள்கிட்ட கால் பண்ணி தரமான பொருளாக கொடுங்கண்ணே.
ம், கொடுங்க.
ஓகே, நம்ம தகவல் ரொம்ப நன்றி, வாழ்த்துக்கள்ண்ணே.
சரி சரி, ஓகே.